Kinds of bodies, the gross body and the subtle body. This gross body is made of earth, water, fire, air, ether, and the subtle body is made of mind, intelligence and ego. Within the subtle body, the soul is there. Now, when this gross body becomes useless or unworkable, then the subtle body carries me to another gross body. This is called transmigration of the soul. But we do not see the subtle body. Every one of us, we know that we have got mind, but we cannot see the mind. Neither we can see intelligence, neither I can see what is mind, ego. But they are existing. It is not necessary that everything you have to see with your blunt eyes. The eyes, they are not perfect. Just like the other side of this hall is dark, I cannot see, although I have got the eyes. So, even though you have got eyes, it is very imperfect. You cannot see in all circumstances. Under certain circumstances we can see. Therefore, we should not believe simply by seeing. But one thing, although I cannot see you, you can hear me, or I can understand that you are hearing. The ears are stronger than the eyes. So, things which is beyond our experience, we can hear about. Even though we cannot see, it does not mean there is no existence of things. The same example. Even though I cannot see what is mind, what is intelligence, what is ego, but I can hear about it. Therefore, perfect knowledge is acquired by hearing.
So we accept knowledge, perfect knowledge, by hearing. Another example, suppose a man is sleeping. At that time, if somebody is coming to kill him, he is sleeping, he does not know. But if some of his friends warns him, my dear Mister Such and such, somebody is coming to kill you, wake up. He can hear and he can wake.
இனிய காலை வணக்கம். ஸோ இன்னைக்கு பிரபுபாதர் இந்த உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சாஸ்திரத்தில் உள்ளபடி நமக்கு ரொம்ப தெளிவாக சொல்கிறார். என் உடலில் வந்து ஆ உடலில் வந்து நாம் பார்க்கக்கூடிய உடல் ஸ்தூல உடல், அது பஞ்சபூதங்களால் ஆனது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இது வந்து ஸ்தூல உடல். இதை தாண்டி சூட்சும உடல்னு ஒன்று இருக்குது. அது வந்து மனம், புத்தி, அகங்காரம். இது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனால் நமக்கு மனம் இருக்குங்கிறது தெரியுது, புத்தி இருக்குங்கிறது தெரியுது, அகங்காரம் இருக்குங்கிறது தெரியுது. இதுக்கு உள்ள மிகவும் நுட்பமான நிலையில் ஆத்மா இருக்கிறது. ஸோ ஸ்தூல உடல், சூட்சும உடல், ஆத்மா. அப்போ இந்த ஸ்தூல உடல் வேலை செய்யாத போது, இப்போ நம்ம வயசாக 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 என்ன ஆயிரும், ஒவ்வொரு பகுதியாக நம்ம பாடி வேலை இழந்து போயிடும், செயல் இழந்து போயிடும். இப்போ வயசாக வயசாக என்ன ஆகும், கால் நடக்க முடியாது, கையை தூக்க முடியாது, உடலுக்குள்ளே உள்ள உள்ள பகுதிகள் வந்து நமக்கு இதாயிரும். அப்போ ஸ்தூல உடல் வேலை பார்க்காது. அப்போ அந்த நேரத்தில் இந்த உடல் ஒத்து வரலை அப்படிங்கிறப்ப சூட்சும உடல் வந்து ஆத்மாவை வேற ஸ்தூல உடலுக்கு தூக்கிட்டு போயிடுது. ஏன்னா இந்த உடம்பு ஒத்துக்குள்ள, ஆனால் மனசுக்கு அனுபவிக்கணும்னு ஆசை இருக்கும் மனசுக்கு. இதுதான் பிரச்சனை. ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம கேட்கணும் இதில். ஏன்னா ஸ்தூல உடல் ஒத்து வராது, ஆனால் சூட்சும சரீரம் மனம் வந்து ஆசைப்படுது. அப்போ ஆசைப்படும் பொழுது இந்த உடல் ஒத்துக்கலடா, அப்போ இந்த ஆத்மாவை தூக்கிக்கிட்டு வேற உடலுக்கு போகுது. இதுதான் மரணம்னு சொல்கிறோம், இதுதான் மரணம்னு சொல்கிறோம்.
ஏன்னா நம்ம நம்ம வந்து ஆசைப்படுறோம். ஆசைப்படுறதுனால மனம், அதனால தான் சூட்சும சரீரம் ஆத்மா மட்டும் போகலை. மனம், புத்தி, அகங்காரம், இது ஆத்மா, இது எல்லாம் சேர்ந்து தான் வேற ஸ்தூல உடலுக்கு நமக்கு போகுது. ஆகனா நம்ம இதை ரொம்ப தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். இங்கே முக்கியம் என்னன்னா, இது வந்து நம்மளால் கண்ணால் பார்க்க முடியாது. இன்னைக்கு பிரச்சனை என்னன்னா, எல்லாரும் கண்ணால் பார்க்கறத மட்டும்தான் நம்புகிறோம், மற்றதை பற்றி யாரும் நம்பிக்கை கொள்வதில்லை. அதுதான் இன்னைக்கு உள்ள மிகப்பெரிய பிரச்சனையே. பட் மனம் இருக்குங்கிறது நம்ம தெரியுது, புத்தி இருக்குங்கிறது தெரியுது, அகங்காரம் இருக்கிறது தெரியுது. ஆனால் இதை நம்மளால் பார்க்க முடியுமா? இது பார்க்க முடியாது. இதுக்கு பகவத்கீதையில உதாரணம் என்ன சொல்லுவான்னா, நம்ம வந்து ஒரு ஒரு ரோஜா பூ தோட்டம் வழியாக போனோம்னா அந்த வாசனை வருது. ஆனால் அந்த வாசனை எப்படி வருது? நீங்கள் கண்ணால் அதை பார்க்க முடியாது. ஆனால் நம்ம அதை உணர்றோம். அது பகவத்கீதை அதை உணர்ன்னு சொல்லுவார். அதே மாதிரி இந்த மனம் ஆசைப்படுறதுனால ஸ்தூல இந்த ஆத்மாவை தூக்கி கொண்டு வேறு உடலுக்கு மாறுகிறது. ஆனால் நமக்கு கண்ணுக்கு தெரியாதனால நம்மளால் இதை நம்பிக்கை பெற முடியவில்லை. அதுக்கு தான் உதாரணம் சொல்றாரு. கண்கள் இருக்கு, ஆனால் அது குறைபாடு உள்ளவை. அதுக்கு நல்லா பிரபு அழகாக உதாரணம் சொன்னார். இப்போ கண்ணு இருக்கு, இப்போ இந்த ரூம் இருட்டாயிருச்சுன்னு வச்சுங்க, நம்மளால நேரம் உள்ள பார்க்கவே முடியாதே. அதனால சொன்னார், கண்கள் குறைபாடு உள்ளவை, கண்கள் குறைபாடு உள்ளவை. ஆனால் அதே நேரத்தில் அவர் பேசுனாரா நம்ம கேட்குறோம், அவர் பேசுகிறாருன்னா நம்ம என்ன செய்கிறோம்? கேட்குறோம். அப்போ கண்களை காட்டிலும் காது உயர்ந்தது. அழகாக உதாரணம் சொல்றாரு. அதுதான் உதாரணம் சொல்றார். ஒருத்தன் படுத்துக்கிறேன், தூங்கிட்டு இருக்கும்போது யாராவது ஒருத்தர் கொல்ல வர்றேன். அப்போ அவன் தூங்கிட்டு இருக்கும்போது கண்ணு தூங்கிட்டு இருக்குது. ஆனால் யாராவது ஒருத்தர் வந்து டேய் உன்னை அடிக்க வரான்டா அப்படின்னு சொன்னால் டக்குன்னு அவன் எந்திரிச்சிடுவான். அப்போ அந்த காது வந்து வலிமை வாய்ந்தது. அதனால தான் பிரபுபாதர் இங்கே அழகாக சொல்றார், கண்களால் நீ பார்க்காத காட்டிலும் காதால கேளுங்க, காதால கேளுங்க. ஏன்னா காதால கேட்கிறது இருக்கிறதுலையே உன்னதமானது. அதுதான் நம்ம சொல்லுவோம், பிரதட்சம், அனுமானம், சப்த பிரமாணம் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். ஏன்னா புலன்களில் குறைபாடு இருக்கும். ஆனால் இந்த பிரதட்சம், அனுமானம், சப்த பிரமாணம் அப்படின்னா காதால கேட்டு நாம தெரிந்து கொள்ள வேண்டியது, அதுதான் இருக்கிறதுலே உன்னதமானது. அதனால சொல்ற சப்த பிரமாணம்.
இப்போ இதுக்கு உதாரணம் என்னென்னா, நம்ம இப்போ ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் இருக்குது. இப்போ ஹார்ட்வேர் வந்து கண்ணுக்கு தெரியும், ஆனால் சாஃப்ட்வேர் கண்ணுக்கு தெரியாது. ஆனால் சாஃப்ட்வேர் இருந்தால் தான் அந்த ஹார்ட்வேர் இயங்கும். அதே மாதிரி தான் இந்த உடல், ஸ்தூல உடல், இந்த சூட்சும சரீரம் இருந்து தான் இதை இயக்கி கொண்டு இருக்குது. ஆனால் இதை வந்து காதால் கேட்கணும் அப்படிங்கிற, காதால் கேட்கறது தான் உன்னதமான விஷயம் அப்படிங்கிறத பிரபா சொல்கிறார். அதனால தான் பிரபா நமக்கு என்ன கொடுத்துருக்காருன்னா, சிரவணம். தமிழில் அடிக்கடி உதாரணம் சொல்லுவோம், கற்றலின் கேட்டலே நன்று. அதனால் முதல்ல கேளுங்கிறார். திருவள்ளுவர் சொல்றாரு, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை. நம்மளாம் செல்வம் செல்வம்னா என்ன செல்வம்? செவிச்செல்வம்ங்கிறார். காதால் நம்ம எந்த அளவு கேட்குறோமோ அந்த அளவு நாம் இந்த உன்னத விஷயத்தை நாம் புரிந்து கொள்ளலாம். அதனால தான் பிரபுபாதர் வந்து சிரவணம் நமக்கு கொடுத்துருக்கார். தினந்தோறும் காலையில் பாகவதம் படிங்க, கேளுங்க. சாயங்காலம் பகவத்கீதை படிங்க, கேளுங்க. பிரபுபாதர் லெக்சரை ஏன் கேட்கணும் அப்படின்னா, இப்போ கேட்டால் தான் நாம் இந்த விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்படி கேட்கலைன்னா நமக்கு இதை பற்றி ஞானமே நமக்கு வராது. அதனால தான் சொல்கிறார், இந்த ஸ்தூல சரீரம், சூட்சும சரீரம், அதையும் தாண்டி ஆத்மா, இது எல்லாமே ரொம்ப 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 நுட்பமானது. போக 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 அதெல்லாம் ரொம்ப நுட்பமான விஷயங்கள். இதை நீங்கள் வந்து கண்களால் பார்த்து தெரிந்து கொள்ள முடியாது. இதை நீ காதால் கேட்டு தான் புரிந்து கொள்ளணும். அதனால் கேட்கக்கூடிய கலையை நாம் எல்லோரும் வளர்த்து கொள்ள வேண்டும். அதனால தான் டெய்லி நம்ம காலையில் ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது பிரபுபாதர் லெக்சரை நம்ம கேட்குறோம். ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம் இருக்குது, ஆனால் நம்ம கேட்குற ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான். அதனால் பக்தர்கள் வந்து எல்லாரும் பிரபுபாதர் லெக்சர், ஆச்சாரியர்கள் லெக்சர்கள் எல்லாம் கேளுங்க. கேட்க கேட்க கேட்கத்தான் நாம் இந்த ஆன்மீக விஷயத்தை நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். ஸோ அதனால தான் பிரபுபாதர் சொல்றார், நல்ல உடலை பற்றி தெளிவாக சொல்லிட்டார். ஸ்தூல உடல், சூட்ச்ம சுடல், ஆத்ம உடல், மூன்றை பற்றி நம்ம தெளிவாக சொல்லியிருக்கார். ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு வந்து பானிக்கட்டி, சிதாதகி, ஸோ இங்கே மூணு இடத்துலேருந்து பஸ்ஸு கிளம்புன்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு திருப்பாலையிலேருந்து கிளம்புது. ஸோ இந்த ஏரியாவில் உள்ளவங்களாம் திருப்பாலை காலையில் மங்களார்த்தி வந்துருங்க. மங்களார்த்தி முடித்து அஞ்சரை மணிக்கெல்லாம் நம்ம கிளம்பிடலாம். அதுக்கு அடுத்து வந்து தெப்பக்குளம், அங்கே கோசாலையிலேருந்து கிளம்புது. அதுக்கப்புறம் வடக்கு மசூதி, டவுனில் உள்ளவங்களாம் வடக்கு மசூதி வந்துடலாம். ஸோ வர்ற பக்தர்கள் எல்லாம், இனிஷியேட்டட் வாங்குகிற பக்தர்கள் எல்லாம் ஆஃபரிங் பண்ணுறதுக்கு போகா ரெடி பண்ணி கொண்டு வாங்க. ஸோ எல்லோரும், ஏன்னா அங்கே அவங்கவுங்க கவனத்தையும் கொண்டு வாங்க. கவனத்தாயை வந்து நீங்களே கொண்டு வாங்க, நீங்களே குளிங்க, அதை அவருக்கு ட்ரெஸ் பண்ணுறதெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க.
நீங்களே எல்லாம் ஆஃபரிங் எடுத்து வந்துருங்க. அங்கே சிதாதகி நம்ம எல்லாம் பண்ணிடுவோம். எல்லாரும் ஒரு ஏதாவது ஒரு ஐட்டம், ரெண்டு ஐட்டம், ஒரு ஸ்வீட்டு, ஒரு இந்த ஐட்டம் எல்லாம் கொண்டு வாங்க. ஏன்னா நம்ம வந்து அங்கே ஒரு கிராமத்துக்கு தான் போக போகிறோம். அங்கே எல்லாருக்கும் விநியோகம் பண்ணலாம். அதனால் போக ஐட்டம் அவங்கவுங்க என்னென்ன வே விலைக்கெல்லாம் வாங்காதீங்க, நீங்களே தயார் பண்ணணும். நீங்களே எல்லாம் இன்றைக்கே தயார் பண்ணிடுங்க. இன்றைக்கி தயார் பண்ணி நாளைக்கு காலையில் எல்லாம் அஞ்சரை மணிக்கெல்லாம் நம்ம கிளம்பணும். அதனால் எல்லோரும் கரெக்டாக அந்த டயத்துக்கு வந்துடுங்க. ஆ எட்டு பீஸு
ஒரு ஆளுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா எல்லாரும் கொண்டு வருவாங்க நிறைய பேர்.
அதான் போக அவங்கவுங்க எவ்வளோ பண்ண முடியும் பண்ணி கொண்டு வாங்க. எட்டு பீஸுன்னு சொல்கிறா மினிமம்.
சொல்றாங்க.
சரி சரி, மினிமம் எட்டு பீஸ் சொல்கிறாங்க. ஏன் எண்பது பீஸ் கூட கொண்டு வாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் எட்டுனா எட்டு மட்டும் கொண்டு வந்து எண்பது பீஸ் கொண்டு வாங்க. ஏன் அதாவது நம்ம என்னென்னா நாம சங்கீதம் நடக்கணும், பிரசாதம் விநியோகம் நடக்கணும், புத்தக விநியோகம் நடக்கணும், இதெல்லாம் நடக்கணும். ஏன்னா இப்போ நம்ம பார்க்குறோம், திடீர்னு ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது. இந்த மாதிரியா பிரச்சனைலாம் நிப்பாட்டணும்னா இந்த மாதிரியா பக்தி சேவைகள் நிறைய செய்யணும். அதுக்கு தான் பிரபா நமக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுத்துருக்காரு. ஸோ இந்த வாய்ப்பை நம்ம எல்லோரும் நல்லா பயன்படுத்திக்கலாம். அப்போது காரில் வரவங்க எல்லோரும் தயவுசெய்து எத்தனை பேர் வர்றீங்க அப்படிங்கிறத சிவராஜன் பிரபுட்ட நீங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருங்க. காரில் நாங்கள் அஞ்சு பேர் வர்றோம், ஆறு பேர் வர்றோம், பத்து பேர் வர்றோம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா பிரசாதம் ரெடி பண்ணணும். ஏன்னா நைட்டு வரும்போது பிரசாதம் பேக் பண்ணி தான் கொடுக்க போகிறோம். அவன் ஏன்னா அந்நேரம் வந்து அது தெரியாமல் போயிடும். அதனால் சிவராஜன்ட்ட யார் யார் காரில் வரவங்க எத்தனை பேர் வர்றீங்க அப்படிங்கிறத சிவராஜன் பிரபுட்ட இன்ஃபர்மேஷன் கொடுத்துருங்க. மற்றபடி மூணு இடம் தான், ம திருப்பாலை, வடக்கு மாசி வீதி, தெப்பக்குளம். தெப்பக்குளம்ல நம்ம அங்கே கோசாலை அங்கேருந்து கிளம்புது. ஸோ எல்லோரும் மங்களாரத்திக்கு வந்துடுங்க. அஞ்சரை மணிக்கெல்லாம் நம்ம ஸ்டார்ட் பண்ணால் தான் நம்ம நேரத்துக்கு போயிட்டு நேரத்துக்கு வரலாம். அதனால் நேரத்தை நல்லா நம்ம ஷார்ட்டாக பயன்படுத்திக்கலாம். ஸோ நாளைக்கு எல்லோரும் குளிக்கிறதுக்கு உண்டான ட்ரெஸ்ஸு எல்லாம் எடுத்துக்கோங்க. போகாவும் எடுத்துக்கோங்க. அவங்கவுங்க கௌரவத்தாய் இருக்குன்னா அது த பக்கவாக அது குளிச்சுட்டு அவருக்கு ட்ரெஸ்ஸு மாற்றுறது எல்லாமே கரெக்டாக எடுத்து வந்துருங்க. அங்கே வந்து நம்ம எதையும் தேடிட்டு இருக்க வேணாம். நம்ம குளிக்கணும், குளிச்சுட்டு அவருக்கு ட்ரெஸ்ஸு மாற்றணும், அது எல்லாமே.